ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாம் இன்னைக்கு சின்ன சின்ன ரெஸ்லிங் நியூஸு, ரெஸ்லிங் அப்டேட்டு, சின்ன ரூமர்ஸாக பார்க்க போகிறோம். பெரிய அப்டேட்லாம் இருக்காது, சின்ன சின்ன ஒரு நியூஸ் தான் வந்திருக்கு. அதுக்கு முன்னால் நான் ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் கொடுக்கேன். அதாவது நம்ம இது போடுற வீடியோலலாம் நாய்ஸ் பேக்கில் வருதுன்னு சொல்லி நிறைய நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் சொல்கிறீங்க. நேற்றுக்கு ஒரு பிரதர் என்ன பாராட்டினார், உங்கள் நல்லா இருக்குது ப்ரோ உங்கள் வீடியோலாம், ஆனால் அந்த பேக்கில் இருக்க வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்குங்கிற மாதிரி. ஸோ பட் அது இப்போதைக்கு நடக்காது நண்பா. ஏன்னா நம்ம வந்து கடை, நான் ஒரு கடை நடத்திட்டு இருக்கேன்ட்டு சொல்லியிருக்கோம்ல, அந்த கடை பார்த்திங்கன்னா கரெக்டாக மெயின் ரோட்டை ஒட்டி தான் இருக்குது. ஸோ அதில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு கிளாஸ் அப்படி எதுவுமே கிடையாது. அதனால் ரோட்டில் போகிற வெஹிக்கிளோட சவுண்டு வரதான் செய்யுது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க நண்பா. ஸோ அதனால் என்ன மன்னிச்சிக்கோங்க. ஆனால் நம்ம சேனலில் அந்த கண்டென்ட் எல்லாம் சூப்பராக நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அந்த பேக்ரவுண்ட் நாய்ஸை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ நான் சொல்கிற அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் கேதர் பண்ணிடுங்க கைஸ், ப்ளீஸ். நான் ஏன்னா இப்போ நான் வீட்டில் இருந்து எடிட் பண்ண நினச்சா கண்டிப்பாக அது நடக்கவே செய்யாது. அதனால தான் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கடையிலேருந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த பேக்ரவுண்ட் நாய்ஸை தள்ளிட்டு மேட்ரை மட்டும் கவனிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஃபர்ஸ்ட் நியூஸாக பார்த்தீங்கன்னா நம்ம king of and queen of the ரிங்குக்கான டோர்னமெண்ட்டுக்கான ஒரு அப்டேட்டு, அதாவது ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸ்போர்ட்ஸ்க்கு தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளோட king and queen of the ரிங்குக்கான tournament மேட்ச்சில் யார் ஃபைனல்ஸில் வின் பண்ணி கிங் அண்ட் குயினாக ஆக போகிறா அப்படிங்கிற மாதிரி ஸ்போர்ட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நிறைய காரணங்கள் சொல்லி ஃபைனலாக அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறது மென்னில் குயின் ஆஃப் இந்த கிங் ஆஃப் the ring டோர்னமெண்ட்டை நம்மளுடைய ஜே ஊசோ வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும், நம்மளுடைய குயின் ஆஃப் the ரிங்குக்கான டோர்னமெண்ட்டை டிஃப்னி ஸ்ட்ராட்டன் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் ஸ்போர்ட்ஸ் கிட்ட அப்டேட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? King and queen of the ரிங்குக்கான டோர்னமெண்ட்டில் யார் யார் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூடபிள்யூக்கு என்ன தான் ஆச்சு? ஏன்னா வரிசையாக ஒவ்வொரு ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா இன்ஜுரியில் ஆகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பியாங்கா பெலாரும் இப்போ இன்ஜுரியில் ஆயிருக்காங்க. எஸ், டபிள்யூடபிள்யூக்கு மேலே என்ன தான் கண்டுபட்டுச்சு, யாருக்கு மேலே கண்டுபட்டுச்சுன்னு தெரியல. எல்லா ரெஸ்லருக்கும் இன்ஜுரி ஆயிருக்கு. அதாவது இந்த இன்ஜுரி எப்படி ஆயிருக்கு அப்படின்னா, அதாவது குயின் ஆஃப் the ரிங்குக்கான டோர்னமெண்ட்டுக்கான அந்த ரவுண்டு நடந்ததில்ல, அதில் கேண்டிஸில் ஏதோ ஒரு மூவ் பண்ணியிருக்காங்க. அதில் தான் நம்மளோட பியாங்கா பெலார் இப்போ இன்ஜுரி ஆகியிருக்காங்களாம். இந்த இன்ஜுரி எந்த அளவுக்கு சீரியஸ் அப்படிங்கிறதுனா, நம்மளுடைய சார்லட் ஃப்ளேரு, சிஎம் பங்கு இப்படி இவங்கெல்லாம் என்ன லாங் டைமாக ஒரு இன்ஜுரியில் இருக்காங்களா, இந்த மாதிரியான ஒரு இன்ஜுரியில் தான் பியாங்கா பெலார் இருக்காங்களாம். ஆனால் இதை டபிள்யூ டபிள்யூ என்னென்னு மேனேஜ் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரில.
பட் என்னன்னு தெரில, ஒரு இதுக்கு அப்புறம் நடக்கிற ரவுண்டில் ஒரு பியங்கா பெல்லரை தோக்கடிப்பாங்களா, இல்லைன்னா அவங்களுக்கு பதிலாக அந்த நேரத்தில் ஆளை மாற்றுவாங்களா அப்படின்னு பல எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்தபடியாக நம்மளோட டேனியல் பிரையனை பற்றி ஒரு சின்ன நியூஸு. எஸ், நம்மளோட டேனியல் பிரையனோட ஏஇடபிள்யூ கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்து ஆகஸ்ட்டோட ஆகஸ்ட்டில் ஏஇடபிள்யூ ஏதோ ஒரு பெரிய லண்டனில் நடத்துகிறாங்க. ஸோ அன்னையோட பார்த்தீங்கன்னா நம்ம டேனியல் பிரையனோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடியுதான். ஆ கான்ட்ராக்ட் முடியுது. அப்போ இனி டேனியல் பிரையன் எங்கே போவார்? டேனியல் பிரையன் மீண்டும் டபிள்யூடபிள்யூக்கு வந்துடுவாரான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் பேசாமல் ரிட்டையர்ட் ஆகுதே பெருசு. ஏன்னா அந்த மனுஷன் அங்கனே இன்னும் பல இன்ஜுரியில் தான் இருக்கார். ஏன்னா அவர் ரொம்ப சின்ன ரெஸ்லர், ரொம்ப வீக்கான ரெஸ்லர் தான். ஸோ அவரை வச்சு இனி யாரும் ஒரு இதுவும் பிடுங்க முடியாது. அதனால் இனி அவர் பார்த்திங்கன்னா ரிட்டையர்ட் ஆகுது மெயில். ஆனால் ஒருவேளை அவர் கான்ட்ராக்டை ஒருவேளை அவர் கான்ட்ராக்டை ரீசைன் பண்ணதுக்கு அவருக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு அவருக்கு ஒரு ஹன் நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பெர்சன்டேஜ் அவர் மறுபடியும் ஏஇடபிள்யூவில் தான் ரீசைன் பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது சில காரணங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டேனியல் பிரையன் ஒரு வேளை கான்ட்ராக்ட் முடிஞ்சுன்னா அவர் டபிள்யூடபிள்யூக்கு வரணுமா, இல்லை ஏஇடபிள்யூக்கு வரணுமா, இல்லை ரிட்டையர்ட் ஆகணுமான்னு சொல்லி கமெண்ட். அடுத்தபடியாக நம்மளோட டாங்கா லோவா டா டாமா டோங்கா இருக்கார்ல, இல்லை டாங்கா லோவா இருக்கார்ல, ஸோ அவரோட நேமை மாற்றலாமா அப்படிங்கிற மாதிரி டபிள்யூடபிள்யூ டிஸ்கஸ் பண்ணுறாங்களாம். அது பெருசாக ஒன்றும் இல்லை, டீக்கு அடுத்து ஏ வேணுமா ஓ வேணுமானே அவங்க முடிவு பண்ணுறாங்களாம். டேய் ஏன்டா என்ன சோதிக்கிற, ஏதாவது அப்டேட் இருந்தேன்னா சொல்லுடானா, வேற ஒன்றும் என் கண்ணில் மாட்டலை, இதுதான் மாட்டிச்சு நண்பா. ஸோ அடுத்தபடியே நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு நியூஸ் தான். நாம் எல்லோரும் இப்போ இருக்க கரண்ட்டு இதில் சுட்டி கரண்ட் எறால லாங்கஸ்ட் ரெய்னிங் சாம்பியனாக நம்ம ரோமன் ரெயின்ஸ் தான் தெரியும். ஆனால் யாருக்கெல்லாம் தெரியும், ஸ்மாக் டவுனில் இருக்கிற ஜென்ரல் மேனேஜர் என்டபிள்யூஏல ஆயிரம் நாளுக்கு மேலே அவருடைய ஒரு வேர்ல்ட் சாம்பியனாக தக்க வச்சிருக்காருன்னு சொன்னீங்கன்னா யாராவது நம்புவீங்களா? எஸ், நடந்திருக்கு. என்டபிள்யூஏல டூ தௌசண்ட் எயிட்டி அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்மாக் டவுன் ஜென்ரல் மேனேஜரான நிக் ஆல்டிஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் நாளுக்கு மேலே ஒரு அன்டிஃபிட்டடான ஒரு ஸ்ட்ரீக் வச்சிருக்காரு. ஒரு நாள் அதுதான் என்னவோ தெரில, பிளட் லைனாக கண்டாலே நம்ம நிக் ஆல்டிஸ் மாமா பயரவே மாட்டேங்கிறாரு. இதில் குறிப்பிட தகுந்த விஷயம் என்ன தெரியுமா? அந்த என்டபிள்யூலே இல்லை அந்த அன்டிஸ்டிபியூட் டைட்டிலுக்கு, அதாவது அன்டிஃபிட்டடாக இருந்த நிக் ஆல்டிஸை தோக்கடிக்கிறதுக்கு கோடி ரோட்ஸ் அங்கே அவர் கூட ஃபைட் பண்ணியிருக்காரு நண்பா. ஸோ அடுத்தபடியாக நம்மளுடைய யூஎஃப்சி ஓனர் டானா ஒயிட் இருக்காருல, அவர் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டை கொடுத்துருக்காரு. அதாவது சாட்டர்டே பார்த்தீங்கன்னா யூஎஃப்சிக்கு ஏதோ ஒரு பேப்பர் ஏதோ நடக்க போகுது, ஒரு ஷோ நடக்குதான். ஸோ அதுக்காண்டி நான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா சாட்டர்டே டைமில் தான் பேப்பரி நிறைய நடத்துகிறாங்க. ஸோ அதனால வியூவர்ஷிப் பாதிக்கப்படுதான். ஸோ அதனால் ரெக்வஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சண்டே அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேப்பர் நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம டானா ஒயிட் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூடபிள்யூ கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எஸ், பெரிய அப்டேட்டு நியூஸ் எதுவும் இருந்திருக்காது. ஏன்னா இன்னைக்கு என் ஃபோன் கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூவில் மொத்தமாக ஃப்ளாப்பாக போத்திச்சு.
ஏதோ கிடச்ச கேப்புக்குள்ளே என்னென்ன பண்ணி நான் அப்டேட் பண்ணுறது பார்க்குறேன். ஸோ அதனால் பெரிய அப்டேட் இருக்காது. ஸோ பெரிய இன்னொரு பிளாஸ்ட் அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். So thank you so much.